பனே பறவை நகரப்பறத்தல், பறவையின் நகரப்பறத்தல் என்ற ஜென் கதை ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் ஜென் தத்துவத்தின் சில முக்கிய கருத்துக்களை விளக்க உதவுகிறது. பறவை நகரப்பறத்தல் கதை பனே பேர்ட் சிட்டி ஃப்ளைட். சுருக்கம்: காலை வேளையில் புத்தர் மேடையில் அமர்ந்திருந்தார். அவரது சீடர்கள் அனைவரும் அவர் முன் அமர்ந்து உபதேசத்திற்காக காத்திருந்தனர். அந்த இடம் ஒரு தோட்டத்திற்குள் அமைக்கப்பட்டிருந்தது. அமைதி நிலவியது. அப்போது அந்த தோட்டத்திற்கு முன்னால் இருந்த கிளையில் ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து அமர்ந்தது. அது சத்தம் போட்டு அதன் பாட்டை பாட ஆரம்பித்தது. அந்த குரல் எல்லோராலும் கேட்கக்கூடியதாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து அந்த குருவி தன் பாட்டை நிறுத்திவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றது. உடனே புத்தர் அறிவித்தார், காலை நேர உபதேசம் முடிந்துவிட்டது. அனைவரும் தங்கள் வேலைகளைச் செய்யப் போகலாம். கதையின் பொருள் மற்றும் ஞானம் பெறுதலுடன் தொடர்பு. இந்த கதை ஞானம் பெறுதல் தொடர்பான ஜென் தத்துவத்தின் பல அம்சங்களை எடுத்துக்காட்டுகிறது. ஞானம் என்பது தேடுவது அல்ல, அது தானாக நிகழ்வது. புத்தர் எந்த வார்த்தை பிரயோகமும் செய்யாமல் குருவியின் செயல் மூலமாகவே உபதேசத்தை முடித்ததாக குறிப்பிடுகிறார். இது ஞானம் என்பது வெளியில் இருந்து அளிக்கப்படும் ஒன்றல்ல, காட்டப்படும் ஒன்றல்ல என்பதை உணர்த்துகிறது. மாறாக அது எல்லாமே தாமாகவே இயங்கும் நிலை, அனைத்தும் ஒன்மரத்தன்மை என்பதை புரிந்து கொள்வதைப் பற்றியது. ஞானம் என்பது அடைய வேண்டிய நிலை அல்ல, அது நாம் எப்போதும் இருக்கும் நிலையே. இந்த குருவி பறந்த செயல் எதையும் தேடாமல் எதையும் எதிர்பார்க்காமல் நடந்த ஒரு சாதாரண நிகழ்வு. இதை ஒரு உபதேசமாக புத்தர் அறிவிப்பது ஞானம் என்பது சாதாரண நிகழ்வுகளின் ஊடே காணப்படுவதை வலியுறுத்துகிறது. ஞானம் என்பது நம்முடனேயே இருக்கும் ஒரு நிரந்தர நிலை. மனதின் பங்களிப்பு மற்றும் எதிர்பார்ப்புகளை கைவிடுதல். ஞானிகள் எதையும் செய்யாதவராக கருதப்படுகிறார்கள். கதையில் குருவி சத்தம் போட்டு பறந்து சென்றது ஒரு சாதாரண நிகழ்வு. ஆனால் புத்தர் அதையே உபதேசமாக கருதுகிறார். இது நிகழ்வுகள் தாமாகவே நிகழ்கின்றன, ஆட்டோமேட்டிக் அக்கரன்ஸ் என்பதையும், நமது மனதின் எதிர்பார்ப்புகளோ நோக்கங்களோ இல்லாமல் செயல்படும்போது ஞானம் வெளிப்படுகிறது என்பதையும் உணர்த்துகிறது. மனதின் தேடல்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் ஞானத்தை அடைய ஒரு தடையாக அமைகின்றன. குருவி பறப்பது உபதேசமாக முடியும் என்று சீடர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஞானம் என்பது நமது எதிர்பாராத சூழ்நிலைகளில் அல்லது நமது கட்டுப்பாட்டை மீறிய சூழ்நிலைகளில் வரக்கூடும். ஞானம் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறை நமது தேடலால் முடிவுக்கு வருவதில்லை. எதையும் செய்யாமல் எல்லா முயற்சிகளையும் கைவிட்ட நிலையில் ஞானம் சாத்தியமாகிறது. பறவை தனது இயல்பான செயலைச் செய்தது, அதை புத்தர் ஞானமாகக் கண்டார். இந்த ஒப்புமை நமது மனம் நான் இதைச் செய்தேன், அதை அடைந்தேன் என்று சொந்தம் கொண்டாடாமல் நிகழ்வுகளை அப்படியே ஏற்றுக்கொண்டால் ஞானம் தானாக வெளிப்படும் என்பதை காட்டுகிறது. ஒற்றை கை ஓசை, சிங்கிள் ஹேண்ட் கிளாப்பிங் அல்லது ஒன்றே அனைத்தும், ஆல் is one என்ற கருத்து. ஜென் தத்துவம் எல்லாமே ஒன்றே என்று கூறுகிறது. இங்கு குருவியின் செயல் புத்தரால் உபதேசமாக அங்கீகரிக்கப்பட்டது. இது உலகில் நடக்கும் அற்பமான செயல்கள் கூட பிரபஞ்சத்தின் முழு உண்மையையும் பிரதிபலிக்க முடியும் என்பதை குறிக்கிறது. ஒற்றை கை ஓசை என்ற கருத்து பிரபஞ்சத்தில் நமது தனிப்பட்ட பங்களிப்பு இல்லாமல் எல்லாமே இயங்குகிறது என்பதையும் அனைத்தும் ஒன்றே என்பதையும் குறிக்கிறது. குருவியின் செயல், புத்தரின் உபதேசம் இவை அனைத்தும் தனித்தனியான நிகழ்வுகள் அல்ல, அவை ஒரு பெரிய ஒற்றை கை ஓசையின் பகுதிகள். செயல்களில் முழுமையை புகுத்துதல், living in the present moment. குருவி தன் பாட்டைக் கலைக்காமல் முழுமையாகப் பாடி பின்னர் பறந்து சென்றது. இது நடக்கும் நிகழ்வுகளில் முழுமையாக இருப்பதையும் நமது செயல்களில் கவனம் சிதறாமல் இருப்பதையும் வலியுறுத்துகிறது. புத்தர் காலை நேர உபதேசம் முடிந்துவிட்டது என்று கூறியது அந்த தருணத்தின் முழுமையை உணர்த்துவதாக இருக்கலாம். ஞானிகள் வெளிப்புற செயல்கள் மாறினாலும் அவர்களின் உள்நிலை மாறாமல் இருப்பார்கள். இறுதியாக பறவை நகரப்பறத்தல் கதை ஞானம் என்பது தொலைவில் உள்ள ஒன்றல்ல, அது நமது தினசரி வாழ்வில் சாதாரண நிகழ்வுகளில் மனதின் தேடல்களை கைவிடும் தருணத்தில் தானாகவே வெளிப்படும் ஒன்று என்பதை நுட்பமாக விளக்குகிறது.